அதில் முதலாவது கேள்வி, இஸ்மாயில் என்பவர் இறந்து விடுகிறார். இவர் இறக்கும் முன்பே இவரின் ஒரு மகன் இறந்து விட்டார். அந்த இஸ்மாயில் இறக்கும்போது அவருடைய மனைவியும் 3 மகள்களும் 2 மகன் வழி பேரன்களும் ஒரு மகன் வழி பேத்தியும் இருந்தார்கள். பிறகு சில ஆண்டுகளில் இஸ்மாயில் மனைவியும் இறந்து விட்டார். இப்போது இருப்பது இஸ்மாயிலுடைய 3 மகள்களும் 2 மகன் வழி பேரனும் ஒரு மகன் வழி பேத்தியும் இருக்கின்றனர். இஸ்மாயிலுடைய சொத்தை எப்படி பங்கு பிரிப்பது அப்படின்னு சொல்லி உமருங்கிற சகோதரர் கேட்கிறார். இறந்து போன ஆளுக்கு வந்து அவர் இறந்து போகும்போது யார் இருந்தான்னு பார்க்கணும். இந்த கேள்வியின் பிரகாரம் அவருடைய மனைவி என்ன செய்கிறாங்க, உசுரோடு இருக்கிறாங்க. இப்போ இல்லை, அது ஒரு விஷயம். ஆனால் அவர் இறந்து போகும்போது மனைவி உயிரோடு இருந்தாங்க. 3 மகள்கள் இருக்கிறாங்க, இப்போ இருக்கிறாங்க. மகன் வழி பேரன்கள் 2 பேரும், மகள் வழி பேத்தி ஒருத்தங்களும் இருக்கிறாங்க. அதாவது மகனும் மகளும் இருக்கிறாங்க, பேரன் பேத்தியும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இதை எந்த மாதிரி பங்கு வச்சு கொள்வது அப்படின்னு சொன்னா, பிள்ளைகள் இறந்தவருக்கு பிள்ளைகள் இருக்கிறதுனால மனைவிக்கு வந்து 8ல் 1 கிடைக்கும். அந்த இறந்து போனவருடைய சொத்துல இருந்து 8ல் 1 என்ன செய்யும், அந்த மனைவிக்கு கிடைச்சிரும். மகள் 3 பேர் இருக்காங்கல்ல, மகள்களுக்கு என்ன கணக்குன்னு கேட்டா, ஒரே ஒரு மகள் இருந்தா மொத்த சொத்தில் பாதி கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட மகள்கள் இருந்தாங்கன்னு சொன்னா மொத்த சொத்துல 3ல் 2 பங்கை எடுத்து அவங்களுக்கு சமமாக பிரித்து கொடுத்துடணும். 10 பேர் இருந்தாலும் அதை 10ஆ பிரித்து கொடுத்துடணும். 5 மகள்கள் இருந்தாங்கன்னு 5ஆ பிரிச்சிடணும். அதில் எவ்வளோ எடுக்கணும், 3ல் 2 என்கிற கணக்கில் 2/3 அவங்களுக்கு கிடைக்கும். ஆம்பளை பிள்ளை இல்லாத காரணத்தினால மீதி உள்ளது பேரனுக்கு கிடைக்கும். ஆம்பளை பிள்ளை இருந்தால் பேரனுக்கு கிடைக்காது. இப்போ மிச்சத்தை வந்து பேரனை எடுத்துக்கிடுவார். இங்கே வந்து இப்போ மிச்சமாகும். இப்போ இந்த சொத்துல என்ன ஆகும்னு கேட்டால், 3ல் 2 பங்கு என்பது மகள்களுக்கு, மனைவிக்கு 8ல் 1. அப்போ 8ல் 1 கொடுக்கணும், 3ல் 1 கொடுக்கணும். இப்படி கொடுக்கறதா இருந்தால் 24 பங்கு வச்சு தான் கொடுக்க முடியும். அதான் 3ல் 1 8ல் 1 கொடுப்பதாக இருந்தால் 3 பங்கு வச்சு கொடுத்தீங்கன்னா 8ல் 1 கொடுக்க இயலாது. 8 பங்கு வச்சு 1 எடுத்தீங்கன்னா 3ல் 1 அதில் எடுக்க இயலாது. 3ல் 2 9 இருந்தால் எடுத்துடலாம். அப்போ 3 8க்கும் கொடுக்க முடியலைன்னு சொன்னால் 3 24ன்னு என்ன செய்யணும், 24 பங்காக மொத்த சொத்தை பிரிச்சிடணும். 24ல் 8ல் 1 எடுக்கலாம், 3ல் 2ங்கிறத எடுக்கலாம். 3ல் 2 எவ்வளவு, 3ல் 1ங்கிறது 8, 3ல் 2ங்கிறது 16. 24ல் 2/3 என்பது ஒரு 16 வரும்.
8ல் 1ங்கிறது 3 வரும். அப்போ 24 பங்காக வைத்து இவங்களுக்கு மனைவிக்கு 24இல் 3, அதான் 8ல் 1, 24 பங்கு வச்சு அதில் ஒரு 3 கொடுத்துட வேண்டியது. மகள்களுக்கு வந்து 3 பேருக்கும் சேர்த்து 16 கொடுக்கணும். இப்போ 3 பேருக்கும் 16 கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த 16 வந்து 3 பங்கு வைக்க முடியுமா? முதல்ல 16 எடுத்துருவோம், 16 3 பேர் எடுத்துக்கணும்னு. இப்போ என்ன செய்யணும்னா வைக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா அந்த 24 வச்சதை வந்து 3 மடங்கு ஆக்கி 72 ஆக்கணும். கணக்குக்காக தான் இது. முதல்ல 8ல் 1 3ல் 2ங்கிறதுல கணக்கு முடிஞ்சு போச்சு. அந்த கணக்கை பார்க்கறதா இருந்தால் 16 பெண் மகள்களுக்கு 3இல் 2 என்றால் 16. இந்த 16ஐ 2 பேருக்கு கொடுங்கன்னா ஆள் கேட்டால் கொடுத்துருவீங்க. 16ஐ 3 பேருக்கு கொடுக்க சொன்னா கொடுக்க இயலாது, 3ஆல் வகுப்படாது. அப்படி இருந்தால் என்ன செய்யணும்னா அப்போ 3 கொடுக்க முடியல. அப்போ பங்கை வந்து 24 வச்சோம்ல, அதை வந்து 72 ஆக்கிடுவோம். 3 மடங்காக பிரிக்கிற வேண்டியது. 72 ஆக்கிட்டீங்கன்னா அதில் 8ல் 1ங்கிறது 9 ஆகி போயிடும். மனைவிக்கு எவ்வளவு 24 இருக்கும்போது 3 கொடுத்தீங்க, 72 ஆக்குனீங்கன்னா 9 கொடுத்துருவீங்க. சரி, அப்போ இந்த 16 கொடுத்தீங்கல்ல 2 மகள்களுக்கு 3 மகள்களுக்கு, அந்த 16 வந்து இப்போ 48 3 மடங்கு ஆக்கணும். 48 பங்கு எடுக்கணும். 48 எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மகளுக்கும் 16 16 16, அதாவது மொத்தம் 72 பங்கு வச்சு 9 பங்கை வந்து யாருக்கு கொடுத்துடணும்? மனைவிக்கு கொடுத்துடணும். இறந்து போனவருடைய மனைவிக்கு கொடுத்துடணும். 72இல் 9, அதாவது 8ல் 1 கணக்கு பாருங்க, 8ல் 1 வரும். அது மாதிரி புதல்விகள் 3 பேருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்டால் 72 பங்கு வச்சு அதில் 48 எடுத்து அந்த 48 3 பங்கா வச்சிங்கன்னு சொன்னால் ஆளுக்கு 16 16 16ன்னு வரும். 3 பேரா 48, 48 9 57. 57 போக மிச்சம் இருக்குது. 48 9 57 ஆயிடுச்சா? 57 போனால் மீதி வந்து 15 இருக்கிறது. அதில் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த பேரம்பேத்திகளுக்கு இப்போ கொடுக்கணும். இந்த பேரம்பேத்திக்கு எதனால கிடைக்குதுன்னு கேட்டால் ஆம்பளை பிள்ளை இல்லாதனால கிடைக்குது. ஆம்பளை பிள்ளை இல்லாத காரணத்தினால மகன் பலி பேரன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஆளுக்கு 2 மடங்கு என்றும், பேத்தி இருக்காங்கல்ல அவங்களுக்கு 1 மடங்கு என்றும் பிரிக்கணும். அப்படின்னா 2 மகன் இருந்தாங்கன்னு சொன்னால் 2 பேரை 4ன்னு கணக்கு எடுத்துக்கணும். அப்போ அந்த மகளை ஒன்று சேர்த்து 5 கணக்காயிரும். மொத்தம் 2 பேரும் தான்.
ஒரு பேத்தி தான். 2 பேரன் ஒரு பேத்தி இருக்காங்க. அப்போ 2 1 3 1 வந்தால் கூட மூணாக அதை பிரிக்க இயலாது. மிச்சத்தை வந்து 3 பங்காக பிரிக்க இயலாது. மீதி உள்ள அந்த 15 வந்து ஆம்பளை 2ஆகவும் பொம்பளை 1ஆகவும் கணக்கு பண்ணி பிரிக்கணும். அப்படின்னா 2 ஆம்பளை புள்ள 2 பேரன்கிறவன் 4ங்கிற கணக்கில் வந்துடுறான். இந்த மகள் 1 மொத்தம் 5. இந்த 15 வந்து 5ஆ பிரிச்சு என்று சொன்னால் ஒரு பங்குக்கு 3 வருது. அப்போ மகளுக்கு 3, மகளுக்கு சரி பேத்திக்கு 3, ஒவ்வொரு பேரனுக்கும் 6 6. இந்த கணக்குப்படி கொடுத்தீங்கன்னா அப்போ டோட்டல் பண்ணுங்க 72 வந்துடும். டோட்டல் பண்ணால் 72. அதை 72 பங்காக வைத்து 8ல் 1 என்கிற வகையில் மனைவிக்கு 9, 3ல் 2 என்ற வகையில் மகள்களுக்கு ஒரு 48, மீதி 15 இருக்கிறது. இந்த 15ஐ வந்து பேரன் பேத்திகள் எடுத்துக்கொள்வார்கள். பேரன் பேத்திக்கு எதனால கிடைக்குதுன்னு கேட்டால் ஆம்பளை பிள்ளை இல்லாதனால. அதே மாதிரி இறந்து போனாலுக்கு வாப்பா இருந்தாருன்னு வைங்க, அப்பவும் பேரன் பேத்தி கிடைக்காது, மிச்சத்தை எடுத்துக்கிடுவார். அந்த மாதிரி ஆண் வாரிசு இல்லாமல் என்ன செய்யுதுன்னா பேரனுக்கு கிடைக்கும். பேரனுக்கு கிடைக்கிற காரணத்தினால் பேத்தியும் கிடைச்சிரும். எப்படி கிடைக்கும் என்றால் மீதி உள்ளதை ஆண்கள் 2 பெண்கள் 1 என்ற கணக்கில் பிரித்து கொள்ள வேண்டும்.